தம்பி விஜய் அவர்களுக்கு இதை போஸ்ட்ல அனுப்பலான் இருக்கேன். ஏன்னா இதை படிச்சுட்டு இதுல ஒண்ணுமே இல்லை, மக்களுக்காக நம்ம உதவி தான் செய்யணும், ஏன் போராட்டம் செய்யணும்? திமுக தான் போராட்டம் செய்து அரசியலுக்காக. நீங்க புது கட்சி, இது வந்து உங்களுக்கு இன்னும் உறுதுணையா இருக்கும். போலி வாக்காளர்கள் இல்லாம முதல் தேர்தலை நீங்க சந்திக்க போறீங்க. இன்னைக்கு பீகார்ல பாத்தீங்கன்னா ஏன் எல்லாவற்றையும் விட வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு? பெண்கள் 10% மேல அதிகமா ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா போலி வாக்காளர்கள் வந்து பூத் கேப்சரிங் பண்ண மாட்டாங்க, கலாட்டா பண்ண மாட்டாங்க. வர்றவங்க எல்லாம் நம்மளைய மாதிரி நேர்மையாளர்கள். அதனால நம்ம தைரியமா போய் ஓட்டு கேட்க ஓட்டு போடலான்னு அதிகப்படியாக மக்கள் வந்திருக்கிறார்கள். இன்னொன்னு, 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க, 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்கன்னு எங்கெங்க அவங்க எல்லாம் சாலைக்கு வந்திருப்பாங்க, ரோடுக்கு வந்திருப்பாங்க. எல்லாரும் அமைதியா வந்து இதற்கு முன்னால் இருந்ததை விட 10% அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் ஆணைய நடவடிக்கை மக்களுக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. அதே நம்பிக்கையோடு தமிழ்நாட்டில் மக்கள் வாக்களிக்க போகிறார்கள். யாரு பதறானா முறைகேடாக வாக்குகளை பதிய வைத்து அதன் மூலம் வெற்றி பெறுபவர்கள் தான் பதறுகிறார்கள். ஆனா இன்னைக்கு நிச்சயமாக இந்த வாக்காளர் சேர்ப்பு முகாம், தீவிர பரிசீலனை முகாம் சிறப்பாக நடைபெற்றதென்றால் தமிழக மக்கள் பலன் பெறுவார்கள், பயன் பெறுவார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வச்சே அரசியல் செய்ய வேண்டாம் என்பது எனது கருத்து.